கள்ளக்குறிச்சி. நல்ல குறிச்சி இல்லை, கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி வாங்க, கள்ளக்குறிச்சி.
தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்த மகன் வாடா. என்னடா தொழில் பார்க்க? ஆ,
கமிஷனுக்கு முந்திரி, கமிஷனுக்கு முந்திரி கொட்டை உடைக்கிறாங்க.
என்ன புரியலையே. முந்திரி கொட்டை அது மிஷின் வச்சுருக்கியா? அப்படியா? ஆ. நீ என்னப்பா தொழில் பார்க்க? ஏ தம்பி, எத்தனை பேர் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க?
என்கிட்ட ஒரு 25 பேர், 25 பேர் வேலை பார்க்குறாங்க.
ஆ, கால் வந்துட்டு வா. பருப்பெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஹைப்ரிட் கொட்டையோ? இங்கே லோக்கலில் உள்ளது, கேரளாவில் உள்ளது கிடையாதே. கேரளா கொட்டையா? கேரளாவிலேயே அது ஹைப்ரிட் போடுறாங்களா இப்போ?
இல்லை, தூத்துக்குடியிலேருந்து வரும் சார்.
கேசிநட் கப்பலில் வரக்கூடியது. சரியா? சரி, கண்ணை மூடு, என்ன வரலான்னு பார்ப்போம். ஓ, தொழிலை வளமாக்கி தரணும். 3 வருஷத்துக்கு உட்பட தனியே இந்த தொழிலை நீ பார்க்கக்கூடிய சக்தி உடையவனாக மாறுவாய். நீயே எக்ஸ்போர்ட் நடத்தக்கூடிய அளவுக்கு பெருமைக்குரியவனாக வளர்வாய். இப்போ நீ கடனால் கொஞ்சம் கலங்கி இருக்க, வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
சாமி, எனக்கு பணம் வேணும் சாமி. சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு பணம்.
ஏன்னா இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், 3 வருஷ காலம் அவகாசம் இருக்குது. ஆனால் இன்னும் 6 மாதத்துக்குள்ள உனக்கு ஒரு இடத்த வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. சிவா, இந்தா இடம் முதல்ல வாங்கி தரேன். இப்போ இடத்த வாங்கி கடன் பட்டு வாங்க போறியா? நீ பணம் வச்சுருக்கியா?
பணம்
கடன் பட்டு தானே வாங்கணும். என்னடா பிள்ளை, கண்ணை மூடு.
கடன் தான் வாங்குறேன்
கிரியாசக்தியே இவனுக்கு பணத்தை கொடு. இந்தா பணம் கிடைக்கும். இடத்த வாங்கிட்டு வா, போயிட்டு வா.
சாமி. இப்போ கொட்டை ரொம்ப கம்மியாக உடைக்கிறாங்க. 60 மூட்டை உடைக்கிற அளவுக்கு உடைச்சா தான் கொஞ்சம்.
பொறுமையாயிரு, 20 நாள் ஆகட்டும், வெற்றி ஆகும். பையனை பற்றி கேட்டு வந்தவங்க வரலாம். யாரெல்லாம் வந்திருக்கா வாங்க. யாரெல்லாம் வந்து எப்பா நீங்கள்? எப்பா மகன் படிச்சுக்கிட்டு இருக்கானா? ஓ மகன், ஓ மகன்
என் பையன் படிச்சுட்டு
படிச்சுட்டு இருக்கானா? படிச்சுக்கிட்டே இருக்கானா?
முடிச்சிட்டான்.
படித்து முடித்து கிழிச்சிருக்கான்.
வேலைக்கு தேடி
கால் வந்துட்டு வரலாம். பையனுக்கு வேலை வேணுமா, கல்யாணம் வேணுமா?
வேலை தான் வேணும்.
ஏன்னா இப்போ அவன் பார்வை கொஞ்சம் சரியில்லை பைய, அப்படியே நோக்கம் விட்டுட்டு போகிறான். கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா தப்பு இல்லை. வேண்டாதவன் வீட்டு பிள்ளைய நோக்குதான்டா. கால் வந்துட்டு வா. பாலமுருகா, நீ செய்யாத சேட்டையா?
வருக. ஐப்பசிக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம். பௌர்ணமிக்கு மறுநாள் என்னை வந்து பாரு. நான் சொன்னால் அர்த்தம் இருக்கும். படிச்சுட்டு இருக்கானா? கால் வந்துட்டு வரலாம். ஆத்திரம் கொள்ளாதே அப்பா. கேட்குற வரத்தை கொடு. என்ன வேணும்?
என் குழந்தைய நல்லபடியாக இருக்கு. என் குழந்தைய நல்லபடியாக இருக்கு.
வேற
வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
பக்கத்தில் வா. இந்த கேள்விக்குள்ளே என்ன அர்த்தம் இருக்கிறது? உன்னுடைய உழைப்பும் உடல்நிலைகளும் கொஞ்சம் தளர்ந்துருக்கு.
ஆமாம்
இறுதி வரை நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய வலிமையும் சூழ்நிலையும் நமக்கு இருக்குமா இருக்காதா என்ற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தை தட்டிவிட்டது.
ஆமாம்
அதற்கிடையில பிள்ளைகளுக்கு தன்னிச்சையாக வாழக்கூடிய தகுதியும் சுய வாழ்க்கையை அமைந்து விட்டால் நாம் அமைதி அடைந்து கொள்ளலாம். அதுக்கு கருப்பசாமி உதவி செய்யணும்னு நீ நினைக்கிற.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. அந்த உதவியும் உண்டு, உனக்கு வாழ்வில் உயர்வும் உண்டு. பணம் அதிசயமாக கிடைக்கும். நல்லா இருக்கு.
என் பையன் படிச்சு இருக்கான்.
பாஸ் ஆயாச்சு, வெற்றி உண்டு. வாப்பா காலில் வந்துட்டு வா. நிலம் வீடு மனை சம்பந்தமாக கேட்டு வந்தது வாங்க. பையனுக்கு என்ன செய்யணும்?
பையன் நீட்டு பரீட்சை எழுதியிருக்கான். டாக்டர் சீட்டு கேட்டுக்கிறான். 2-3 வருஷமா.
கண்ணமுடி. 1 2 3 4 5 6 7. அவனுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சாச்சு, வெற்றி ஆயிடுவான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா என் பேரை போட்டு அவன் என்னுடைய மருத்துவமனையை நடத்துவான். ஜெயிச்சுவா, வெற்றி உண்டு. போ,
என்ன மார்க் எடுத்திருப்பான் நீட்டில்?
அடுத்து பேசுவோம். ஜெயிச்சா போதாதா? என்னடா பிள்ளை நீ எல்லாம். தொழில் சம்பந்தமாக
எங்கள் சம்மந்தி ஒரு உட்காந்துருப்பாங்க.
வீடு மனை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க என்ன வீடு?
இடம் 4 வருஷம் முன்னாடி கொடுத்துட்டு இப்போ திரும்ப கேட்டு பிரச்சனை பண்றாங்க.
கால் வந்துட்டு வா. இன்னும் 2 தரம் கால் வந்துட்டு வாங்க. ஏய் என்ன நீயா அப்படின்னா என்னம்மா முனீஸ்வர சாமி வாராரு, எங்கே இருக்காரு? அங்காளம்மா இருக்கா, எங்கே இருக்கா? மாரியம்மா இருக்காளே, எங்கே இருக்கா? நான் கருப்பசாமி இருக்கேனே. கால் வந்துட்டு வா.
இன்னும் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்குது. என்ன கடை அது?
துணி கடை ஒன்று இருக்குது சார், மளிகை கடை ஒன்று.
யார் அதில் உங்கள்கிட்ட நல்லா பேசிக்கிடுவா?
ரெண்டு பேரும் நல்லா தான் பேசுவாங்க.
ஒருத்தன் உங்களுக்கு துரோகம் பண்ணுறான். காலில் வந்துட்டு வா,
நான் சொன்னது
காலில் வந்துட்டு வா. இந்த இடப்பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வர போகும்.
போயிடுச்சு தான் சார்.
இன்னும் ஒரு முறை போயிடும். போய் அன்னைக்கு பைசலாக்கும். அன்னைக்கு நான் இருந்து உங்களுக்கு நடுநிலை தவறாமல் உங்களுக்கு உத்தரவாக முடிச்சு தந்துடுறேன். இந்தா பிரச்சனை தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கும். பக்கத்தில் என்ன வேணும்?
கோர்ட்டுக்கு போயிருக்கு சாமி. எங்கள் மேலே அவங்களே வந்து சண்டை போட்டு அவங்க எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க.
சரணாகதி ஆக்கி காம்ப்ரமைஸ் ஆகும். அடுத்து பேசுவோம். அதுக்குன்னு வாடா. வாமா பெண்ணடியா, கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்து வாட்ட ஒன்றும் பேசுகிறேன், கால் வந்துட்டு வாங்க. முருகா, ஜாதகத்தை பார்த்தேன். ஒருவருடைய உடல்நிலைகள் சரியில்லாமல் இருக்கும். அது சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்கும். கர்மம் செய்யக்கூடிய நேரமாக கூட மாறலாம். அதனால் சில தோஷங்கள் பாவங்கள் இருக்குன்னு சொல்லி சோசியக்காரர் சொன்னாராம். சொன்னாரே, கால் வந்துட்டு வாங்க. ப ப ப ப ப. ஆனால் அப்படி எந்த ஆபத்தான கட்டமும் உன் தாயாருக்கு நடக்காது. புரியுதா? தெளிந்து எழுந்து விடுவாள். இப்போ நீங்கள் பார்க்குற தொழிலில் மன வருத்தமும் நஷ்டமும் குழப்பமும் இருக்குது. இடமாற்றம் வேண்டுமா என்ற ஒரு சின்ன சிந்தனை இருக்கிறது. இடமாற்றம் தேவையில்லை, தொழிலை ஓகே பண்ணித்தாரேன். வேறு என்ன வேணும்?
சொந்த மன அமையணும்.
கால் வந்துட்டு வா. அரே அரே, இந்த இடமாற்றம் என்பது சொந்த மனை. தை மாதம் உனக்கு சொந்தமான மனை அமையும். என் பெயரை வைத்து விளக்கேற்றி ஆனந்தமாக வாழ்வீர்கள். சங்கமம் வாழ்க வாழ்க. இந்த பணம் வேண்டாமாடா? ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு போகிறேன். இந்த மகாலட்சுமியார் போ. கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? என்ன வழக்கு? விட்டு முக்கால் சொல்லலாம்.
இந்த வழக்கில் நீ வந்து கேட்கறதுக்கு உனக்கு என்னடா ரைட் இருக்கு? உன் பொண்டாட்டி வீட்டு சொத்தை
பொண்டாட்டி பேரில் வாங்கியிருக்கேன்.
யார் வாங்கினா?
நாங்கள்
இப்போ என்ன பிரச்சனை இல்லை?
இப்போ கேஸு நடக்குது. கேஸு தெரியாத வாங்கிட்டேன்.
கொண்டா 1 2 3. வாட்டர் சப்ளை எங்கே இருக்குது? அந்த இடத்து பக்கத்தில்
பின்னாடி பின்னாடி வீட்டுக்கு
அந்த வாட்டர் சப்ளை பண்ணுற இடம், அந்த பைப்பு போட்டிருக்கவரை தான் எல்லையே இருக்குது. அதுக்கு மேலே கிடையாது. அதில் கொஞ்சம் குழப்பமும் பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிதானடா? கால் வந்துட்டு வாப்பா. சுவாமியே வாடா, ஜெயிச்சிருவ நீ. உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
நான் கடை தொழில் பண்ணுறேன். எனக்கு லாபம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு.
லாபம் கிடைச்சாச்சு. 1க்கு 2 பணம் வச்சிட்டேன் போ. வாமா, உடல்நிலை சரியில்லையா? என்ன செய்யுது உனக்கு? கால் வந்துட்டு வாங்க. லேய் முரடா. அப்பா, நடுமுதுகுக்கு கீழே உள்ள முதுகு தண்டு வலி, தொப்புள் அடிவயிறு சம்பந்தமான துடிப்பும் வலியும், நீர்க்கடுப்பு போன்ற உஷ்ணம், தலை சுற்று, முடி உதிரல், வெள்ளைப்படுதல் போன்றவையெல்லாம் உனக்கு இருக்கிறது. சரிதானே? கால் வந்துட்டு வா, நீ உட்கார். <laughs> ஆ, ஆம்பளை பிள்ளை உத்தரவு குடுன்னு உத்தரவாயிடுது. உனக்கு ஆடி அமாவாசைக்குட்பட குழந்தை ஜனனமாகும். அது ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். எந்த மருத்துவத்தாலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா, வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்கா இருப்ப. புளியரை மாப்பிள, நோ ரெக்கமெண்ட். கெட்டிக்காரன் ஆம்பளடா நீ. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியை தாரேன். தொழிலும் ஓங்கும், உனக்கு இல்லற வாழ்க்கையும் அமையும். நல்லா இருக்கும். பரமக்குடி டு மதுரை. ஏய், மதுரை எதிர்த்துறாதீங்க. பரமக்குடி டு மதுரை என்ன கால் வந்துட்டுவான். பரமக்குடியிலிருந்து மதுரைக்கு போகிறவங்க. ஏன்னா நாளைக்கு தான் மதுரை உத்தரவு இருக்குது, அதனால தான் சொல்லுறோம். உனக்கு ஒரு இடத்துல இருந்து இப்போ பணம் வரணும், பணத்தை வாங்கி தாரேன், புதிய தொழிலை உருவாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்? அது உன் பக்கத்தில் வெற்றி, வெற்றி மேலே கொடுப்பா. கூப்பிடு கருப்பசாமிய.
புரியல.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
எல்லாம் நல்லா இருப்பா. இந்தாடா அள்ளி தந்தாச்சு, ஆனந்தமாருடா சக்கரை பிள்ளை. தெற்கு மேடு எல்லாரும் போய் உட்காருங்க. தெற்கு மேடு அங்கங்காலாடி. அம்மா பை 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 கால் வந்துட்டு வரலாம். எல்லாரையும் போய் நிற்க சொல்லுடா. அவரவர் இடத்துல உட்கார சொல்லுங்க. பருவம் ஆசைப்பட்டவங்க.